Tube Tamil வணக்கம். இத்தாலியினுடைய பெண் பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி அமெரிக்காவினுடைய மேரிலாண்டை சென்று இறங்கி இருக்கின்றார். வாஷிங்டன் டிசியில் இறங்கிய இவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைனுடன் நேரடியாக பேச விரும்பாத நிலையிலும் அவருடைய வர்த்தக போரை ஏற்க விரும்பாத நிலையிலும் இருவருக்கும் இடையிலான உறவுகள் ஏறத்தாழ துண்டுபட்ட நிலையில் இருக்கின்ற ஒரு சூழலில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பொருளாதார முன்னணி வகிக்கின்ற நாடுகளில் ஒன்றாகிய இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி கடும்போக்கு வலதுசாரி அரசியல் பிரிவை கொண்ட இவர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கடும்போக்குவாத அரசியலுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்ற ஐரோப்பிய தலைவர்களில் ஒருவர். இவரை போல விக்டர் ஓர்பான் ஹங்கேரி நாட்டில் கடும்போக்கு வலதுசாரியான இவரும் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளராக இருக்கின்றார். இதுபோல கிரேக்கத்தில் இப்பொழுது குரல்கள் கேட்கின்றன. அதேபோல ஹொலந்து நாட்டிலும் இதே குரல்கள் கேட்கின்றன. பிரான்சிலும் இதே குரல்கள் இருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பிற்கு ஆதரவான அவருடைய கொள்கையுடன் ஒத்து போகின்ற ஒரு கடும்போக்கு வலதுசாரி அணி இந்த பொருளாதார நெருக்கடியையும் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரவையும் ஆதாரமாக வைத்து ஐரோப்பிய அரசியலை சோசலிச கட்சிகளிடம் இருந்து பறித்தெடுக்கின்ற ஒரு முயற்சியின் தீவிர பயணமாக இவைகள் அமைந்திருக்கின்றன. இத்தகைய பயணங்களினால் ஐரோப்பாவினுடைய பொருளாதார நெருக்கடியை எப்படி தீர்ப்பது? இத்தாலி என்கின்ற நாடு பொருளாதார ரீதியாக பெரும் நெருக்கடி கொண்ட ஒரு நாடு. அந்த நாட்டினுடைய வரவு செலவு திட்டத்தில் நாற்பது பில்லியன் யூரோக்கள் பற்றாக்குறை இருக்கின்றது. ஜெர்மனி அயர்லாண்டிற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரும் பற்றாக்குறை உடைய நாடாக இருக்கின்றது. எனவே பொருளாதாரத்தில் ஒரு மலர்ச்சியும் கை நிறைய பணமும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்பை இத்தாலி சந்தித்து என்னதான் செய்ய முடியும்? கண்ணை விற்று சித்திரம் வாங்க வேண்டிய சூழ்நிலையை தவிர இத்தாலிக்கு அங்கு எதுவும் இல்லை என்று கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இத்தாலியினுடைய பிரதமர் அங்கு செல்வாராக இருந்தால் நாங்கள் மட்டும் ஏன் செல்லக்கூடாது என்று கோஷங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். இதனால் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் இத்தாலிய பிரதமருக்கு வரி விதிப்பு தொடர்பாக நீங்கள் டொனால்ட் ட்ரம்புடன் பேச முடியாது என்று கூறியிருக்கின்றார். அங்கு சென்ற மெலனி கூறியிருக்கின்ற கருத்து, டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி கொள்கையை தாமும் எதிர்க்கின்றோம் என்றும் அது குறித்து தாம் இப்பொழுது கருத்துரைக்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்புடன் இவர் பேசுவதன் மூலமாக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் இடையே ஓர் உறவை ஏற்படுத்துவதற்கான இடைத்தரகராக இவர் இருப்பாரா என்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒருவர் அல்ல, இத்தாலி என்கின்ற ஒரு நாட்டினுடைய பிரதமராகவே அங்கு சென்றிருக்கின்றார். இவர் ஐரோப்பிய ஒன்றியத்திற்காக எப்படி பேச முடியும் என்பது அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. இப்படியான ஒரு இக்கட்டான நிலையிலே இத்தாலிய பிரதமர் மெலனி, ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஓர்பான், ஹொலந்து நாட்டினுடைய கடும்போக்குவாதி கியட் வில்டாஸ் போன்றவர்கள் டொனால்ட் ட்ரம்பை ஆதரித்தாலும் கூட அவர்களுடைய மடியில் பெரும் பணம் இல்லாமல் இருக்கின்ற பொழுது அவர்களுடைய ஆதரவினால் டொனால்ட் ட்ரம்ப் எதையும் அடைந்து விடப் போவது இல்லை.
அரசியல் நாடகத்திற்கும் உள்ளூர் வெற்றிக்கும் தலைவர்கள் இதை பயன்படுத்த முற்படுகின்றார்களே அல்லாமல் இவர்களினால் இதற்கோர் தீர்வு காண முடியாதென்றே இன்றைய காலை அறிக்கைகள் கூறுகின்றன. இந்த நிலையில் கிரேக்க நாட்டில் அமைந்திருக்கின்ற லிபரல் கன்சர்வேட்டிவ் பிரதமர் கரியாகோஸ் மிட்சோ ராகிஸ் இந்த பயணத்தை வரவேற்றிருக்கின்றார். அமெரிக்க அதிபரினுடைய ஐரோப்பிய கிளப்பில் இவரும் இணைந்து கொள்வதற்கு விருப்பத்தை தெரிவித்திருக்கின்றார். பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கும் வளமாக இருப்பதற்கும் டொனால்ட் ட்ரம்பினுடைய கால்களை பற்றுவதை விட இனி வேறு வழி இல்லை என்கின்ற குரலை இவர் பதிவு செய்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் பொருளாதார வங்குரோத் அடைந்த நாடுகளில் ஒன்று கிரேக்கம். இதை ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலர் ஏஞ்சலா மெர்க்கல் கடுமையான வட்டிக்கு பணம் கொடுத்துத்தான் காப்பாற்றினார் என்பது பழைய கதையாகும். இவரை விட வேடிக்கையான கருத்தை கூறியிருப்பவர் கிரேக்கத்தினுடைய சுகாதார அமைச்சர் அடோனிஸ் ஜியோர்ஜியாடிஸ். இவர் கூறுகின்றார், டொனால்ட் ட்ரம்பினுடைய வரவும் நவீன அரசியல் வரலாற்றில் என்றுமில்லாத ஜுனிக் புதுமை என்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி போர் மிகச் சரியானது, அது கட்டாயமாக வேண்டியது. இந்த முடிவை எடுக்க ஓர் அசாதாரண துணிச்சல் வேண்டும், அது டொனால்ட் ட்ரம்பிற்கு தான் இருக்கின்றது என்று பாராட்டி இருக்கின்றார். எப்பொழுதுமே அமெரிக்கா வலிமையாக இருந்தால்தான் ஐரோப்பா வலிமையாக இருக்க முடியும் என்றும் வியாக்கியானம் கொடுத்திருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்றார், அமெரிக்காவினுடைய வர்த்தக சமநிலை மிக மிக பாதகமாகவே உள்ளது, அதனால் கடுமையான முடிவுகளை எடுக்க வேண்டிய நெருக்குவாரம் டொனால்ட் ட்ரம்பிற்கு இருக்கின்றது. அதனால் அவருடைய செயல் சரி என்று டொனால்ட் ட்ரம்பிற்காக தன்னுடைய குழலை எடுத்து ஊதியிருக்கின்றார். அதேவேளை இப்பொழுது சென்றிருக்கின்ற இத்தாலிய பிரதமருக்கு இருக்கின்ற நெருக்கடிகள் எல்லாம் கிரேக்கத்திற்கும் இருக்கின்றது. ஏனென்றால் இன்று இத்தாலியினுடைய பாரிய இயந்திரங்களை அமெரிக்காவிற்குள் ஏற்றுமதி செய்ய முடியாது இந்த வரி போர் காரணமாக. இரண்டாவது, விளையாட்டுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இத்தாலி முன்னணி வகிக்கின்றது, அதற்கும் பிரச்சனை வந்திருக்கின்றது. வாகனம், உணவுப் பொருட்கள், குடிபானம் போன்றவற்றை இத்தாலியில் இருந்து ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் வரி உயர்வும் இத்தாலிய தொழிற்சாலைகளை விழிபிதுங்க வைத்திருக்கின்றது. இதனால் உள்நாட்டில் இத்தாலியை காப்பாற்ற வேண்டிய தேவை ஜியோர்ஜியா மெலனிக்கு இருக்கின்றது. அதேவேளை ஐரோப்பா தன்னை விட்டு இத்தாலி தனியே சென்றால் மற்ற நாடுகளும் ஓடிவிடும் என்பதனால் இத்தாலி மீது கோபமாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இத்தாலி நெருக்கடியை சந்தித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் வரியை தளர்த்துவாரா என்பது சந்தேகம். ஏனென்றால் நேற்று பறந்து சென்ற ஜப்பானினுடைய ஜப்பானினுடைய நிதியமைச்சர் அமெரிக்காவுடன் பேசிய பின்னர் அமெரிக்காவினுடைய நிபந்தனைகள் சரிவராதென்று சற்று முன்னர் கூறியிருக்கின்றார். எனவே அமெரிக்காவிற்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார பற்றாக்குறையானது அமெரிக்கா இருந்ததையும் கெடுத்த நிலைக்குள் சென்று பங்கு சந்தையில் இழந்திருப்பது சாதாரணமான தொகை அல்ல. எனவே இத்தாலிக்கு அமெரிக்காவிடமிருந்து என்னதான் கிடைக்கப் போகின்றது என்பதுதான் கேள்வியாகும். எனவே இத்தாலிய பிரதமரை அமெரிக்காவிற்கு அனுப்பி ஐரோப்பிய நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றன. இதனுடைய முடிவுதான் என்ன என்று. மெலனியினுடைய பயணம் வெற்றி பெறமாக இருந்தால் மற்ற நாடுகளும் களத்தில் குதிக்கும், தோல்வியடையுமாக இருந்தால் மெலனி மீது எல்லா பழியையும் சுமத்தி மற்ற நாடுகள் அமைதி காக்கும். இதுதான் நிதர்சனமாக நடைபெறப் போகின்றது. பொதுவாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் சட்டம் இருக்கின்றது. அமெரிக்காவிற்கான வரி எது என்பதை ஐரோப்பிய ஒன்றியம்தான் தீர்மானிக்க முடியுமே அல்லாமல் இத்தாலி தனிநபராக தீர்மானிக்க முடியாது. இதிலிருந்து முறித்து கொண்டு ஹங்கேரி நாட்டினுடைய தலைவர் விக்டர் ஓர்பான், நாங்கள் டொனால்ட் ட்ரம்புடன் நட்பாக இருக்கின்றோம், எனவே அவருடன் பேசி வரியை குறைப்போம் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தை விளங்கிக் கொள்ளாத ஒரு வியாக்கியானத்தை கொடுத்திருக்கின்றார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் வலதுசாரிகள் வந்தாலும் இடதுசாரிகள் வந்தாலும் எதையுமே செய்ய முடியாது. ஏனென்றால் அரச பணத்தில் நடைபெறுகின்ற இந்த அரசியலினால் பணமில்லாத வெற்று கல்லாப்பட்டியை வைத்து எந்த தத்துவங்களையும் நடத்தி வெற்றி பெற முடியாது என்பதே நிதர்சனமாகும். இதனால் உலகம் சிக்கலை சந்திக்கப் போகின்றது என்ற எச்சரிக்கைகளையும் நிராகரித்து விட முடியவில்லை. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபரனுடைய வியட்நாம், கம்போடியா, மலேசிய பயணங்களின் பின்னதாக கோபமடைந்து சீனாவிற்கான வரியை இருநூற்றி நாற்பத்தி ஐந்து வீதமாக உயர்த்தும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. சீனா இது பற்றி அலட்டிக் கொள்ளவில்லை. தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, இனி நூற்றி ஐம்பது என்ன, இருநூற்றி ஐம்பது என்ன, ஐநூறாக இருந்தால் என்ன என்ற நிலைக்கு சீனா வந்துவிட்டது. ஆனாலும் அமெரிக்காவினுடைய வரிக்கு பதிலடி கிடைக்கும் என்று சீனா கூறுகின்றது. ஏனென்றால் மூன்று வீத வரி மூன்று வீத வரியாக இருந்தாலும் இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பதாக இருந்தாலும் கணக்கு ஒன்றுதான். இதனால் இருவரும் நஷ்டமடைவதை தவிர வேறு வழிகள் இல்லை. குறி தவறிய நாகாஸ்திரம் எங்கோ சென்று கொண்டு இருக்கின்றது என்பதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய கதையாக இருக்கின்றது. இந்த நிலையில் சீனாவினுடைய உதவி பிரதமர் வெளிநாட்டு நிறுவனங்கள் சீனாவிற்கு வரலாம், முதலீடு செய்யலாம், தங்களுடைய தளம் திறந்திருக்கின்றது என்றும் ஏற்றுமதி இறக்குமதிக்கு வாய்ப்பான களம் உருவாகிவிட்டதென்றும் அறிவித்திருக்கின்றது. இவ்வாறு வர்த்தக போரானது உலகத்தை காப்பாற்றுவதற்கு பதிலாக உலகத்தின் பொருளாதாரத்தை அழிக்கின்ற பாதையில் செல்கின்றதா என்கின்ற அச்சத்தை உருவாக்கி இருப்பது இந்த நிகழ்வுகளினுடைய தொகுப்பாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.